Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட் மீன் சந்தையில் என்னெல்லாம் மீன் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கிளாத்தி இருக்குது, நண்டு வச்சுருந்தாங்க, அயலை இருக்குது, நிறைய மீன் வச்சுருந்தாங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்து காலையில் நல்ல ஃப்ரெஷ்ஷாக மீன் வந்துருந்துச்சு. பக்கத்தில் அர்ஜுன் தம்பி கடை இருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷாக கனவா வச்சுருந்தாங்க. ஊசி கனவா கலர்ஃபுல்லாக நல்ல சைஸாக இருந்துச்சு. கிலோ 400 ரூபாய் தான். பாருங்கள் எவ்வளோ பெருசாக எடுத்து வைக்கிறாங்க. நல்ல கனவாயாக இருந்துச்சு. அவங்கக்கிட்டையுமே நண்டு இறால் எல்லாமே இருந்துச்சு. நீங்கள் மீன் வாங்க போனீங்கன்னா அர்ஜுன் தம்பி கடைக்கு போய் பாருங்கள். இந்த நண்டு வந்து கிலோ 450 ரூபாய். பெரிய சைஸாக நல்ல நண்டாக தான் இருக்குது. நெத்தலி, சாலை, அயிலை, கணங்குழி சாலை எல்லாமே நிறைய இருந்துச்சு. இது வந்து ஒரு பெரிய பாறை மீன், நெய் மீன் பாறை வெட்டி வச்சுருக்காங்க. மேலே உள்ள பார்ட்டு விற்றுருக்காங்க, அடியில் உள்ளது ஒன்று தான் இருக்குது. அப்புறமா இது சீலா மீனை வெட்டி வெட்டி வச்சுருக்கு. நிறைய பெரிய பெரிய மீனெல்லாம் இருந்துச்சு. மலர் மேரி அம்மாவை பாருங்கள், அவங்க இன்றைக்கி நிறைய மீன் வச்சுருக்காங்க. நவர மீன், சங்கரா மீன், சூர மீன். சூர மீன் பெருசாக வச்சுருந்து இந்த நவரை கொடுக்குறாங்க பாருங்கள். நவரை வந்து ஒரு கூறு 100 ரூபாய் தான். இன்றைக்கி நிறைய மீன் அவங்ககிட்ட இருந்துச்சு. காலையில் போனனால நிறைய வச்சுருந்தாங்க. சூர மீனுமே பெருசாக வச்சுருந்தாங்க இன்றைக்கி. நல்ல சைஸ் உள்ள சூறையாக இருந்துச்சு பாருங்கள். அந்த மிடில் இருக்கிறது சூர மீன். அந்த சூர மீன் 3 அணா 300 ரூபான்னு கொடுத்தாங்க. அப்போ ஒரு மீன் வந்து 100 ரூபாய் தான் ஆச்சுது. நிறைய மீன் வச்சு பாருங்கள். இந்த பெருசு சங்கரா மீன் அப்படின்னு சொன்னாங்க. நவரைக்கும் சங்கராக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. இந்த மீன் வந்து சூரை 3 அண்ணா 300 ரூபாய் தான். நல்ல சைஸ் உள்ள சூறையாக இருந்து. இவங்க வந்து ரைட் சைடு ரோவில் முதல் ரோவில் கடைசியாக இருப்பாங்க. நிறைய ஒரு 6-7 வரிசையெல்லாம் இருக்கும். நிறைய மீன் இருக்குங்க. மண்டே மார்க்கெட் மீன் சந்தை வந்து பெருசு. இந்த மீன் பாருங்கள், இது வங்கடை. சங்கடம் வந்தால் வங்கடை சாப்பிட்டா தீரும்னு சொல்லுவாங்க. அந்த சங்கடம் தீர வங்கடை மீன் தான் இது. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. 5 மீன் இருக்குது. 200 ரூபாய் தான் சொன்னாங்க. விலை கம்மியாக சொன்னாங்க. இந்த அம்மாவுமே நிறைய மீன் வச்சுருக்காங்க. இது வந்து என்ன சொல்கிறது, வரிசை வரிசையாக நிறைய பேர் வச்சுருப்பாங்க. ஒரு 70-80 பேர் அப்படியெல்லாம் இருப்பாங்க மீன் வச்சுக்கிட்டு. அதனால் நமக்கு வீடியோ எல்லாரையும் எடுத்தோன்னா லென்த்தியாக போயிட்டுருக்கோம். ஒரு நாள் எல்லா மீன் கடையும் சேர்த்து ஒரு லைவ் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, அவங்களுமே மீன் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது காலையில் 9 மணிக்கு போனால் எல்லாருமே சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக மீன் வச்சுட்டு இருப்பாங்க. அந்த இப்போ அவங்க மீன் எடுத்து காமிச்சாங்க பார்த்தீங்களா. இப்போ அந்த செவுளை பார்த்தாலே நமக்கு தெரியும், அது வந்து செவ செவையன்னு இருந்துச்சுன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு அர்த்தம். பார்த்தீங்களா, இவங்ககிட்ட இருக்கிற இறால் கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இவங்களும் அந்த ஊசி கனவா தான் வச்சுருக்காங்க. நவர மீன் இருக்குது, கார மீன் இருக்குது.
பாறை மீன் இருக்குது. இப்படி நிறைய வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. இவங்க வந்து கடைசி ரோவில் ஒரு மிடில் இருக்கிற ஒரு அம்மாவோட கடை. அந்த அவங்க வந்து இன்றைக்கி வரிகலவா வச்சுருந்தாங்க. அது பார்க்க வித்தியாசமாக கலர்ஃபுல்லாக அழகாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது வரிகலவா. அவங்க சென்னவரை வச்சுருக்கு, கிளாத்தி வச்சுருக்காங்க. இது பால் சுறா. பால் சுறாவை பாருங்கள், ஒரு சைடில் இருக்கிறது வயிறு பெருசாக இருக்குது. நானும் அது முட்டை நிறைய வச்சுருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு அவங்கள்ட்ட கேட்டால் அவங்க சொன்னாங்க, இல்லை அது பெரிய சைஸ் மீனை முழுங்கிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பாவம், அது முழுங்குனது ஜீரணிக்கு முன்னாடியே பிடிபட்டுட்டு போல் இருக்குது. பார்த்தாலே அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா பக்கத்தில் இருக்கிறது கரெக்ட் சைஸில் இருக்குது. பாருங்கள் அதுக்கு வயிறு எப்படி இருக்குன்னு, அதுக்குள்ளே ஒரு மீன் தான் இருக்குது அப்படின்னு தான் அவங்கள கேட்டால் சொன்னாங்க. எனக்குமே சிரிப்பாக தான் வந்துச்சு. அது பார்க்க கொஞ்சம் அப்நார்மலாக இருந்து, ஆனால் வந்து பால் சுறா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மண்டே மார்க்கெட் மீன் சந்தைக்கு வரதா இருந்தால் காலையில் வாங்க, எல்லார் கடையிலையும் நல்ல மீன் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புதிய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கலவா மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து குக் பண்ணோம் கறிக்கு ரொம்ப நல்லது, நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆனால் வந்து நான் புள்ளி கலவா தான் சாப்பிட்ருக்கேன். இந்த வரிகலவா முதல் தடவை பார்க்குறேன். அவங்கள்ட்ட கேட்டால் இது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சின்ன மீனுமே நிறைய வச்சுருக்காங்க. கண்ணங்குளிச்சாலை, மத்தி, அயலை குட்டை நிறைய இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.